Hi friends, welcome to Kanakasadupangarai. இந்த வீடியோவில் நம்ம கொத்தரங்காயை வச்சு கொத்தரங்காய் கிரேவி தான் ஒன்று பண்ண போகிறோம். இது சப்பாத்தி, தோசை, இட்லி அதுக்கெல்லாம் கூட நல்லாயிருக்கும். இன்றைக்கி நம்ம சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி தான் பண்ண போகிறோம். அந்த மாதிரி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு 1/4 கிலோ கொத்தரங்காய் இருக்கும். இந்த மாதிரி திருத்தி எடுத்து வச்சுட்டுருக்கேன். கொஞ்சம் ஒரு விரல் அளவுக்கு ஒவ்வொரு இன்ச்சுக்கு திருத்தி எடுத்து வச்சுட்டுருக்கேன். இந்த மாதிரி கட் பண்ணி நம்ம சேனலில் கரமது கூட எப்படி பண்ணுறதுன்னு போட்டிருக்கேன். எப்போ பாரு நம்ம வந்து பருப்பு குழம்பு, பொரிச்ச கூட்டு, இல்லாட்டி பருப்பு அரைச்ச கரமது இப்படி பண்ணியிருக்கோம், சாம்பாரில் போட்டிருக்கோம். இந்த மாதிரி கிரேவி பண்ணினது இல்லை. அதனால் இந்த மாதிரி கிரேவி பண்ணிங்கனாக்கா நல்லா இருக்குங்கிறதுனால தான் உங்களோட இந்த மாதிரி கட் பண்ணி கிரேவி எப்படி பண்ணுறதுன்றதை உங்களோட ஷேர் பண்ணிக்கலான்ட்டு இன்றைக்கி பண்ணுறேன். இது 1/4 கிலோ அளவுக்கு இந்த மாதிரி கொத்தரங்காயை கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு ஒரு பெருசாக 2 நாட்டு தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுட்டுருக்கேன். அது கூட ஒரு பச்சை மிளகா, கருவேப்பிலை கொஞ்சம். இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் என்னென்னு பார்க்கலாம். ஒரு சின்ன குக்கர் வச்சு அதில் அதை பாருங்கள், 2 ஸ்பூன் எண்ணெய் குத்தின்னு இருக்கேன். எண்ணெய் காயட்டும். அடுத்தது நம்ம இதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்றதை பார்க்கலாம். இப்போது வந்து இதில் ஒரு புளி எடுத்து வச்சுட்டுருக்கேன். ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளியை ஊற போட்டு எடுத்து வச்சுட்டுருக்கேன். இதுக்கு இது பாருங்கள், இந்த அளவுக்கு பைத்தம்பருப்பு எடுத்து வச்சுருக்கோம்னா அதே அளவுக்கு துவரம்பருப்பு, இது ரெண்டுத்தையும் ஒன்றா போட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கு திறம் பாடுறதுக்கு வந்து கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, ஒரு பஞ்சு ஜீரகம், பெருங்காயம். இதுக்கு வந்து போடுறதுக்கு மஞ்சள் பொடி, சாம்பார் பொடி, உப்பு, இதெல்லாம் வச்சு தான் இந்த கிரேவி பண்ண போகிறோம். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். எண்ணெயும் காஞ்சிடுத்து. இப்போது நம்ம இதெல்லாம் திறப்பாரிக்கலாம். ஃபஸ்ட்டு கடுகு, உளுந்து, கடலப்பருப்பு, ஜீரகம் இதெல்லாம் போட்டுக்கலாம். இப்போது எண்ணெய் காஞ்சிடுத்தா அதில் இப்போது நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு, கடுகு நல்லா வெடிக்கிறது. அதுலேயே உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன், கடலப்பருப்பு ஒரு ஸ்பூன், ஒரு பிஞ்சு ஜீரகம் போட்டு இது நல்லா தெரியுதா உங்களுக்கு? இது நல்லா பருப்பெல்லாம் செவக்கட்டும். நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தரங்காய், தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலையை அதில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதெல்லாம் ஒன்றாவே இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பருப்பு எடுத்து வச்சிருந்தோம்ல, இதை வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டுருக்கேன். இப்போது இது வதங்கின்னு இருக்கு. அந்த பருப்பு அந்த காய் கூடயே இந்த பருப்பையும் சேர்த்துக்கலாம். பருப்பையும் சேர்த்துன்ட்டு இதை போட்டு நல்லா இப்படி கலரி விட்டுக்கலாம். இது வந்து கூட்டு மாதிரி கெட்டியாக கிரேவி மாதிரி வரும், சூப்பராக இருக்கும் இது. இப்போது இது கூடயே ஒரு பிஞ்ச் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். பெருங்காயம், ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, இது அப்படியே ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சிடலாம்.
இப்போது இந்த மாதிரி தான் லேசாக மூடி வச்சுருந்தேன். இப்போது இது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இதை ஒரு கலரு கலரி விட்டுட்டு இப்போது இதில் நம்ம இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு, கொத்தரங்காய் கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பை சேர்த்துக்கலாம். நம்ம இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு உப்பை சேர்த்துக்கிறேன். உப்பை சேர்த்துட்டு நம்ம புளி கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா கெட்டியாக, அந்த புளியையும் இதில் சேர்த்துக்கலாம். இந்த பருப்பு, இந்த காய் இதெல்லாம் வேகிறதுக்கு இந்த புளி போதும். இது கூடவே நம்ம உங்கள் வீட்டில் சாம்பார் பொடி இல்லைன்னா ஒரு ஸ்பூன் தனி மிளகாய் தூளும் தனியா தூளும் போட்டுக்கலாம். நம்மக்கிட்ட சாம்பார் பொடி இருக்குது, அதனால் சாம்பார் பொடி ஒரு இந்த பாருங்க சின்ன ஸ்பூன், இதால் ஒரு 1.5 ஸ்பூன் போடுறேன். இந்த 1.5 ஸ்பூன் போட்டு இதை நல்லா கலரி விட்டு குக்கரை மூடி வெயிட் போட்டு ஒரு 2 சவுண்டு விட்டுக்கலாம். சூப்பராக நம்மளோட கிரேவி ரெடி ஆகிடும். பார்த்தீங்களா, தெரியறதா உங்களுக்கு? இதை பாருங்க, சூப்பராக இருக்கா? இப்போது இதை நம்ம குக்கர் போட்டு மூடி விசில் போட்டுடலாம். 2 சவுண்டு வரட்டும், வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இது சூப்பராக தளிகாயிருக்கும். இப்போ நம்ம இதில் எல்லாத்தையும் போட்டாச்சு. அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான கொத்தரங்காய் கிரேவி ரெடி ஆகிடும். இப்போது நம்ம இப்போ லிட்டு போட்டு மூடிடலாம். இப்போது நம்ம குக்கரில் கொத்தரங்காய் கிரேவி வச்சுருந்தோம்ல, அது நல்லா ஸ்டீம்லாம் அடங்கி நல்லா ரெடி ஆகிடுது. இப்போது எந்த ஸ்டேஜில் இருக்குங்கிறத பார்க்கலாம். இதை அப்படியே இறக்கி கீழே வச்சுக்கலாம். பார்த்தீங்களா, நம்ம போட்டிருந்த பருப்பு, கொத்தரங்காய், தக்காளி எல்லாமே நல்லா தளிகாயிடுது. தெரியறதா உங்களுக்கு? இதை இப்போ நல்லா கலந்து விட்டுன்ட்டு இதை பார்த்தீங்களா, நம்ம புளி ஜலம் விட்டோம்ல, அதுவும் கரெக்டாக இதுவாகிடுது. நம்ம இந்த பருப்பெல்லாம் நல்லா இந்த மாதிரி மசிச்சு எடுத்துட்டோம்னா சூப்பராக நம்மளோட கொத்தரங்காய் கிரேவி ரெடி ஆகிடுது. இது வந்து எப்பவும் போல் சுட சுட சாதத்தில் பிசைஞ்சுன்னு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். இது கூட தக்காளி இது சப்பாத்திக்கு தொட்டுக்கலாம், தோசைக்கு தொட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். குழந்தைங்கள்லாம் சாப்பிடாதவா கூட, கொத்தரங்காய் சாப்பிடாதவா கூட இந்த மாதிரி பண்ணி கொடுத்தோம்னா நல்லா சாப்பிடுவா. இப்போது இதில் ஃபைனல் டச்சாக நம்ம பாருங்க கொத்தமல்லி தழை ஒரு கைப்பிடி அளவுக்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதில் தூவி அழகாக இறக்கிட்டோம்னா நம்மளோட கொத்தரங்காய் கிரேவி ரெடி ஆகிடும். இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றின்ட்டு பார்க்கலாம். பார்த்தீங்களா, நான் அழகாக எல்லாத்தையும் ஒரு பாத்திரத்தில் மாற்றின்ட்டேன். நம்மளுக்கு இவ்வளோ தான் கரெக்டாக கொஞ்சம் தான் கிடச்சிருக்கு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போது நம்ம இதில் ஃபைனல் டச்சாக மேலே கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழையை தூவின்ட்டோம்னா சூப்பராக ரெடி ஆகிடுது நம்மளோட கொத்தரங்காய் கிரேவி. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தது இல்லைன்னா ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் சொல்லுங்கள். இதை வந்து சைட் டிஷ்ஷாகவும் வச்சுக்கலாம், மெயின் டிஷ்ஷாகவும் வச்சுக்கலாம், அதெல்லாம் நம்ம இஷ்டம்தான். இது ட்ரை பண்ணாதவங்களாம் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். Bye friends.